மழைக்காலங்களில் ஸ்நாக்ஸுன்னு சொன்னாலே நமக்கு எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது பஜ்ஜி அண்ட் போண்டா. ஆமாங்க, இன்றைக்கி பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு போண்டா. இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். சின்ன வெங்காயம் மிகவும் அற்புதமான பெனிஃபிட்ஸ் கொண்டது. இது செய்ய தேவையான பொருட்கள் ரொம்ப சிம்பிள். கொஞ்சம் சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. உருளைக்கிழங்கை கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு போட்டு 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். அப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணி வச்சுக்கலாம். இந்த உருண்டைகளை பஜ்ஜி மாவு மிக்ஸில் நல்லா பெரட்டி எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு போண்டா ரெடி. சின்ன வெங்காயம் இதயம் மற்றும் பக்கவாதம் சம்பந்தமான நோய்களை தடுக்குது. ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. ஒரு சின்ன வெங்காயத்தில் 0.25 கிராம் கால்சியம் இருக்குன்னு ரிசர்ச் சொல்லுது. இம்யூனிட்டி சிஸ்டத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுது. இதில் விட்டமின் K, A, C இருக்கிறதுனால க்ளோயிங் ஸ்கின்னுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆண்களோட testosterone உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது.